நமஸ்தே து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்க சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஒவ்வொரு வருஷமும் தமிழ் ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமைகளில் வரலட்சுமி விரதம் பெண்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த விரதமானது இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் வெகு விமரிசையாக கடைபிடிக்கப்படும். அதிலும் தமிழ்நாட்டு பெண்கள் அனுசரிக்கும் விரதங்களில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது வரலட்சுமி விரதம். புராணங்களில் கூறியபடி லட்சுமி தேவியானவள் செழிப்பு, செல்வம், அதிர்ஷ்டம், ஞானம், ஒளி, தாராள மனப்பான்மை, தைரியம் மற்றும் கருவுறுதல் ஆகியவற்றின் தெய்வமாகும். அந்த ஸ்ரீலட்சுமி தேவியை மகிழ்விக்கவும் அவரது தெய்வீக அருளை பெறவும் இந்த விரதத்தை மேற்கொள்கிறார்கள். பெண்கள் தங்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காக தேவியிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த விரதமானது பெண்களுக்கான பண்டிகை மற்றும் பெண்களால் மட்டுமே கொண்டாடப்படுகிறது. வரலட்சுமி விரதத்தின் முக்கியத்துவம் ஸ்கந்த புராணத்தில் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. வரலட்சுமி விரதம் மற்றும் அதன் மகத்துவத்தை பற்றி திருமதி புஷ்பா ஸ்ரீராமன் சொல்வதை நாம் அனுபவிப்போம்.
ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே ராதே. அடியின் நமஸ்காரம். இப்போ நாளைக்கு வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் இது நிச்சயமா எல்லாரும் வந்து அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு விரதம், மகாலட்சுமியோடது. இந்த விரதம் எதற்காக அனுஷ்டிக்கிறா, எப்படி அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. சௌராஷ்டிராக்காரா, அதாவது மகாராஷ்டிரா மாநிலம் சௌராஷ்டிராக்காரா இருக்கா இல்லையா, அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தோட ராஜா, அந்த ராஜாவுக்கு ஏழு பிள்ளை, ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை எப்படின்னா ரொம்ப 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 சாது, ரொம்ப சாத்வீக குணம் அந்த குழந்தைக்கு. ரொம்ப யாரையும் அதிர்ந்தெல்லாம் பேச மாட்டா, ரொம்ப பக்தி ஸ்ரத்தையா இருப்போம் அந்த குழந்தை. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா அந்த குழந்தை வளர்ந்துண்டு வரா. அப்போ ஒரு ஒரு வயதுக்கு வந்தாச்சு அந்த குழந்தை. அந்த ஊருக்கு, மகாராஷ்டிரா மாநிலத்தை அந்த ஊருக்கு ஒரு ஒரு மானிட வேஷத்துல ஒரு பெண் மாதிரி மகாலட்சுமி பூலோகத்துக்கு இறங்கி வரா. வந்து எப்படி வரா அப்படின்னு பார்த்தா, நன்னா கை நிறைய வளையல், கிளாஸ் வளையல் தான், கை நிறைய வளையல், காலில் நன்னா கொலுசு, தண்டை, நகையான நகை, ரெண்டு பக்கம் மூக்குத்தி, பொட்டு நன்னா பெரிய பொட்டு, காதில் தோடு, ஜிமிக்கி, ரொம்ப அழகா அப்படியே மினு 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 ஜில் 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 ஜில்னு வரா. வந்தா அவ அந்த புறத்துக்கு போறா. அந்த ராஜ ராணியினுடைய அந்த புறத்துக்கு போறா. அந்த புறத்துல இந்த ராணி என்ன பண்றா அப்படின்னா, இந்த ஆடி மாசம் வர ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி, அப்பதான் இந்த மகாலட்சுமி கீழே இறங்கி வர்றா. அந்த நாள் அன்னைக்கு இந்த மகாராணி என்ன பண்றா, நன்னா வயர் நிறைய சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போட்டுட்டு உக்காந்துருக்கா. இப்ப போயிட்டு கேக்குறா, மகாலட்சுமி கேக்குறா, ஐயோ உன்னிடம் சாப்பிட வரலான்னு நினைச்சேனே, நீ வயர் நிறைய சாப்பிட்டுட்டியே, சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கும் போட்டுன்ட்டியே, இனி எனக்கு எப்படிமா நீ தருவே அப்படின்னு சொல்றா. உடனே அவ சொல்றா, மகாராணி சொல்றா, இது எல்லாரும் பண்ணக்கூடியது தானே, வயர் நிறைய சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போட்டுப்பாதானே, இதை நீ எப்படி என்ன கேள்வி கேட்பாய் அப்படின்னு சொல்லி ஒரு அற விடுகிறாள். உடனே அந்த அழுது கொண்டே அந்த பெண் என்ன பண்றான்னா, மகாலட்சுமி இனி உன்னிடம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறா. கிளம்பிட்டு போய் ஒரு இடத்துல ஒரு கல்லுக்கிட்ட ஒரு ஒரு இது மாதிரி தின்ன மாதிரி இருக்கு, அங்க உட்காந்துருக்கா. இந்த பெண் குழந்தை இருக்கா இல்லையா, இவாளுக்கு இந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கா இல்லையா, அந்த குழந்தை போய் கேக்குறா, என்னம்மா தாயே ஏன் அழற அப்படின்னு கேக்குறா. இப்போ அந்த தாய் சொல்றா, மகாலட்சுமி சொல்றா, இன்னும் இந்த மாதிரி இந்த ஊர் மகாராணி இருக்கா இல்லையா, அவ வந்து நான் சாதம் சாப்பிடலான்னு அங்க போனேன், இப்படி சீக்கிரமாவே சாப்பிட்டு வெத்தலை பாக்கு இன்னைக்கு எப்பேற்பட்ட நாள் போட்டுன்ட்டியேன்னு சொல்லி கேட்டேன், உடனே என்னை அடிச்சுட்டா அப்படின்னு சொல்லி அழறா. ஐயோ இருக்கட்டும்மா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் பண்றேன், உனக்கு எப்படி வேணும்னு சொல்லு, நான் செஞ்சு கொடுக்கறேங்கிறா. அப்போ அவ வந்து மகாலட்சுமி சொரூபம் எடுத்து சொல்றா, எனக்கு நலங்கிடு, எனக்கு நலங்கிட்டு வளையல் போட்டு எனக்காக விரதம் இரு, நீ வேண்டின வரம் கண்டிப்பா நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றா. உடனே அந்த குழந்தை அந்த எல்லாமே மகாலட்சுமிக்கு அழகா பண்றது பண்ணிட்டு அன்னைக்கு விரதம் இருக்கா. இத்தனை வாரம்னு தொடர்ந்து இருந்துட்டு இருக்க அந்த குழந்தை. உடனே மகாலட்சுமி என்ன சொல்றா, உனக்கு நான் உன் வரம் தருகிறேன், நீ எந்த இடத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு போறியோ அந்த இடத்தில் செல்வ செழிப்பாக இருப்பாயின்னு சொல்றா. உடனே இந்த குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுக்கறா. அந்த இடத்துல இவ அங்கேருந்து கிளம்பின உடனே இந்த மகாராஜாக்கு செல்வம் குறைய ஆரம்பிச்சிடுது. ஏன்னா அவதான் நான் அங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாளே, அதனால இந்த குழந்தைக்கு செல்வம் பெருகிண்டே போறது கல்யாணம் பண்ணி கொடுத்து. ஏன்னா அவ விரதம் இருக்கா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை.
உடனே இவன் அம்மா அப்பா ஒரு காட்டு பகுதிக்கே போயிடுறா, நாட்டை விட்டே போயிடுறா, எல்லாமே போச்சு நாட்டை விட்டு. ஏன்னா வேற ஒரு ராஜ்யம் வந்து அவளோட ராஜ்யத்தை பறிச்சுன்றா. அதனால அந்த தாய் தகப்பன் வேற ஒரு காட்டு பகுதிக்கு நடந்து போய் உட்காந்துக்கிறான். இத கேள்விப்பட்டா அவளோட பெண். கேள்விப்பட்டவன அந்த குழந்தை என்ன பண்றான்னா, ஒரு பானை நிறைய கோல்டு காயினை மூடி வச்சு சேவகால கூப்பிட்டா. சேவை வேலை செய்யறவாளை கூப்பிட்டு சிப்பாய்களை கூப்பிட்டு கொண்டு போய் இந்த எல்லையில ரெண்டு பேர் உட்காந்துருப்பா, அவ கிட்ட குடுத்துடு அப்படின்னு சொல்றா. உடனே அவனும் போய் கொடுக்கறார். இந்த மாதிரி இந்த ஊர் மகாராணி கொடுத்தாங்க. உடனே அவளை திறந்து பார்க்கற, கறிக்கட்டையா இருக்கு. என்னடா இது அப்படின்னு அழறா. உடனே மகாராணிக்கு உடனே அந்த நியூஸ் போய் அந்த பொண்ணு என்ன பண்றான்னா கிளம்பி போய் தன்னோட அம்மா அப்பா கிட்ட சொல்றா, நான் இதை கொடுத்ததே வேற ஒரு ஊருக்கு போய் நீ பொழைச்சுக்கணும்னு சொல்லிதானம்மா கொடுத்தேன். அப்போ அழறாவோ, எதனால எனக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு அந்த மகாராணி அழறா. அப்போ இந்த பெண் குழந்தை சொல்றா, அம்மா அன்னைக்கு வந்தது மகாலட்சுமி அம்மா, நீ அன்னைக்கு அப்படி பண்ணிட்ட அம்மா, நீ விரதம் இருந்து பாரு, உனக்கும் அனுகிரகம் பண்ணுவான். உடனே அவ விரதம் இருக்கா. உடனே அந்த திரும்பவும் அவளுக்கு அந்த ராஜ்யம் கிடைக்கிறது, செல்வங்கள் வந்தது.
நாளை வரலட்சுமி விரதத்தை முறைப்படியாக கடைபிடித்து அதன் பலன்களை அடைவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.